வணக்கம். சம்பள பணத்தை மட்டுமே வச்சு நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ முடியுமா? அதெல்லாம் முடியாதுன்றதான் இந்த உலகம் நம்மளை பார்த்து கத்தும். பெரிய இடத்துல பிறக்காம, லாட்டரி அடிச்சு அதிர்ஷ்டம் வராம, இல்ல பெரிய கம்பெனி ஆரம்பிக்காம, நீ எல்லாம் வாழ்க்கை பூரா ஒரு மாதிரி நரக வேதனையில ஏதோ கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான்னு சொல்லும். ஆனா இது நம்ம மனசை நசுக்கிற ஒரு பச்சை பொய்ன்னு சொன்னா நம்புவீங்களா? பண விஷயத்துல ஒரு பெரிய ஆளான பிரைன் டிரேசி நிரூபிக்கப்பட்ட ஒரு சூப்பரான வழியை சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லுதுன்னா, மனசுல ஒரு அசைக்க முடியாத வைராக்கியம் இருக்கிற எந்த ஒரு சாதாரண மனுஷன் கூட குறைஞ்ச வருமானம் வாங்கினாலும் சரி, ஒரு பெரிய சொத்து கோட்டையையே கட்ட முடியும். எப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய பேர் கண்டுக்காம விடுற சில எளிய ஆனா ரொம்ப ஆழமான கொள்கைகளை சரியா கத்துக்கிறது மூலமா தான். இன்னைக்கு உங்க சம்பளத்தையே பெரிய செல்வமா மாத்துற அந்த எட்டு சூப்பரான விதிகளை உங்களுக்கு சொல்ல போறேன். என் வாழ்க்கையே இதுக்கு ஒரு உயிருள்ள சாட்சி. அதனால உங்க பண வாழ்க்கையோட கடிவாளத்தை கையில எடுத்து நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு எதிர்காலத்தை உருவாக்க நீங்க தயாரா இருந்தா கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல் விதி, வருமானத்துக்கும் செலவுக்கும் நடுவுல ஒரு இடைவெளியை உருவாக்குங்க. சுத்தி முத்தி பாருங்க. நம்மள நிறைய பேரு அவங்களோட ஆசைக்கு அடிமையாகி மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாவையும் செலவு பண்ணிடுறாங்க. இஎம்ஐ, கிரெடிட் கார்டு கடனுங்கிற பாரத்துல சிக்கி மூச்சு முட்டி மாசா மாசம் சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதோட முடிவு என்னன்னா, அவங்க ஒரு பண புதைக்குழியில மாட்டிக்கிட்டு நகரக்கூட முடியாம முழிக்கிறாங்க. பிரையன் ட்ரேசி சொல்ற முதல் முக்கியமான புனிதமான மீறவே கூடாத விதி இதுதான். நீங்க சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்றதுக்கும் நடுவுல ஒரு இடைவெளியை உண்டாக்கணும். இதுதான் பண சுதந்திரத்துக்கான முதல் படி. ஒரு காலத்துல நான் மாசம் எழுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன். ஆனா அந்த பணம் வாடகை, போக்குவரத்து, ஸ்விக்கி ஆர்டர், திடீர்னு வாங்குற பொருட்கள்னு காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி போயிடுச்சு. கையில ஒண்ணுமே இல்ல. அப்போ ஒரு வாக்கியம் என் மண்டையில இடி மாதிரி இறங்குச்சு. உன் வருமானத்துல தொண்ணூறு சதவீதத்துல உன்னால வாழ முடியலன்னா இருநூறு சதவீத வருமானம் வந்தா கூட நீ நசுக்கப்படுவ. எனக்கு அப்போதான் சுருக்குன்னு உரைச்சுது. என் தேவையில்லாத செலவுகள் மேல நான் ஒரு போரே தொடுத்தேன். வாடகை கம்மியான ஒரு வீட்டுக்கு போனேன். வீட்டுல சமைச்சு சாப்பிடுற சந்தோஷத்தை மறுபடியும் கண்டுபிடிச்சேன். ஒழுக்கமா பத்து சதவீத பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சேன். அந்த ஒரே ஒரு முடிவு தான் என் சுதந்திரத்துக்கான முதல் படியா இருந்துச்சு. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கிறது முக்கியம் இல்ல, அதுல எவ்வளவு பணத்தை தைரியமா பாதுகாக்கிறீங்கிறது தான் உங்களை பணக்காரனாக்கும். ரெண்டாவது விதி, முதல்ல உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுத்துக்கோங்க. இதுதான் பணக்காரங்களையும் எப்பவும் கவலையோட இருக்கிறவங்களையும் பிரிக்கிற முக்கியமான மீறவே முடியாத ஒரு பழக்கம். எந்த பில் கட்டுறதுக்கு முன்னாடியும் சரி, மளிகை சாமான் வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, மற்றவங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சரி, முதல்ல உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கணும். உங்க வருமானத்திலிருந்து ஒரு பத்து சதவீதத்தை பேரம் பேசாம உங்க எதிர்காலத்துக்காகவே வச்சிருக்கிற ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாத்திடணும். இது வெறும் சேமிப்பு இல்ல, உங்க எதிர்காலத்துக்கு நீங்க செலுத்துற மரியாதை. இதுதான் நீங்க உருவாக்க போற சொத்து சாம்ராஜ்யம் வளரப்போற விதை. நான் மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில தான் ஆரம்பிச்சேன். சம்பளம் வந்ததும் என் கண்ணுல படுறதுக்கு முன்னாடியே தானா பணம் போற மாதிரி செட் பண்ணிட்டேன். முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, ஆனா சீக்கிரமே அது பழகிடுச்சு. நான் நட்ட அந்த சின்ன விதை ஒரு வருஷத்துல தொண்ணூறாயிரம் ரூபாவா, ரெண்டு வருஷத்துல ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவா ஒரு செடி மாதிரி வளர்ந்து நின்னதை ஆச்சரியமா பார்த்தேன். அந்த பணம் தான் நான் முதலீடு செய்யறதுக்கான மூலதனமா மாறுச்சு. எல்லா கதவையும் திறந்து விட்ட சாவி அதுதான். மூணாவது விதி, சேமிச்ச பணத்தை முதலீடு செய்யுங்க. பணத்தை சும்மா சேமிக்கிறதுங்கிறது விதைகளை ஒரு ஜாடியில பூட்டி வைக்கிற மாதிரி. அதுல அறுவடை வேணும்னா அதை நீங்க வெளியே எடுத்து நட்டு வைக்கணும். சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல சும்மா இருக்கிற பணம் பணவீக்கம்ங்கிற கண்ணுக்கு தெரியாத அரக்கனால கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கு. brian tracy என்ன சொல்றாருன்னா, நீங்க அந்த பணத்தோட சக்தியை தட்டி எழுப்பி விடணும். உங்க சேமிப்பை உங்களுக்காக ராப்பகலா வேலை செய்யற ஒரு படை மாதிரி உலகத்துக்குள்ள இறக்கி விடணும். எனக்கு முதலீடு பத்தி எதுவுமே தெரியாது, அது பெரிய பணக்காரங்களுக்கான ரகசிய உலகம்னு தப்பா நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது தப்பு. உண்மை என்னன்னா, நீங்க உங்க பணத்தை வேலை வாங்கலைன்னா வாழ்க்கை பூரா அதுக்கு நீங்க அடிமையா தான் இருக்கணும். நான் எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், நல்ல பங்குகள் பத்தி எல்லாம் கத்துக்க ஆரம்பிச்சேன். ஆரம்பத்துல ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பிச்சுது. கூட்டு வட்டி. என் பணமே எனக்காக இன்னும் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சது. அது ஒரு சக்தி வாய்ந்த, யாராலும் நிறுத்தவே முடியாத ஒரு பண இன்ஜினை உருவாக்குச்சு. நாலாவது விதி, உங்க மேலேயே நீங்க முதலீடு செய்யுங்க. பெரிய பெரிய வெற்றிகளை பார்த்தவங்களோட ரகசியமான கடைசி அஸ்திரம் இங்க தான் இருக்கு. எந்த பங்குகளை விடவும் எந்த சொத்தை விடவும் சக்தி வாய்ந்தது நீங்க உங்க மேல செய்யற முதலீடு தான். உங்களை விட பெரிய சொத்து உங்களுக்கு வேற எதுவுமே இல்ல. உங்க மூளை, உங்க திறமை, உங்க தைரியம்தான் உங்க உண்மையான சொத்து. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படிப்புக்கு செலவு பண்றது அதிகம்னு நினைச்சா முட்டாளா இருக்கிறதுக்கு என்ன விலைன்னு யோசிச்சுப்பாரு. என் வருமானத்துல ஐந்து சதவீதத்தை என்னை நானே ஒரு சக்தி வாய்ந்த ஆளா மாத்திக்கின்றதுக்கு செலவு செஞ்சேன். பணம் மற்றும் தலைமைத்துவம் சம்பந்தமான புத்தகங்களை வெறித்தனமா படிச்சேன். என் திறமைகளை கூர்மையாக்க ஆன்லைன் கோர்ஸ்ல சேர்ந்தேன். ஒரு கோர்ஸ் எனக்கு வாழ்க்கையை மாத்திர ஒரு ப்ரமோஷனை கொடுத்துச்சு. இன்னொரு கோர்ஸ் ஒரு சின்ன சைடு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வச்சு அது இப்போ என் முதலீடுகளுக்கே எரிபொருளா இருக்கு. ஒவ்வொரு திறமையை கத்துக்கும் போதும் என் தன்னம்பிக்கை மலை மாதிரி உயர்ந்தது. நான் சும்மா அதிகமா சம்பாதிக்கல, நான் யாராலும் அசைக்க முடியாதவனா மாறிட்டேன். ஐந்தாவது விதி, பல ஆறுகள் ஓடுற மாதிரி பல வழிகள்ல வருமானம் வர மாதிரி பாத்துக்கங்க. ஒரே ஒரு சம்பளத்தை மட்டுமே நம்பி வாழ்றது ரொம்ப ஆபத்தான ஆட்டம். அது பாதுகாப்பு வலை இல்லாம கம்பி மேல நடக்கிற மாதிரி. ஏதாவது ஒண்ணு எதிர்பாராம நடந்துச்சுன்னா எல்லாமே சரிஞ்சிடும். உண்மையான பண பாதுகாப்பு ஒரே ஒரு தூண்ல இல்ல, பல தூண்களால் தாங்கப்படுற ஒரு கோட்டையில தான் இருக்கு. நீங்க பல வருமான வழிகளை உருவாக்கணும். நான் முதல்ல என் எழுதுற பழக்கத்தை ஒரு ஃப்ரீலான்ஸ் வேலையா மாத்தினேன். சீக்கிரத்துல அந்த சின்ன ஓடை ஒரு பெரிய ஆறு மாதிரி மாறி மாசம் இருபது சதவீதம் கூடுதல் வருமானத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளாக் ஆரம்பிச்சேன். அப்புறம் ரியல் எஸ்டேட்ல இருந்து டிவிடெண்ட் வர ஆரம்பிச்சுது. இப்போ எனக்கு நாலு வழிகள்ல இருந்து பணம் வந்து என் பணத்தொட்டியில நிரம்புது. ஒருவேளை ஒன்னு நின்னுட்டா கூட மற்ற மூணும் என்னை காப்பாத்தும். இதுக்கு பேர் தான் யாராலும் அசைக்க முடியாத பாதுகாப்பு. ஆறாவது விதி, உங்க பண எதிர்காலத்தை பக்காவா திட்டம் போடுங்க. பண விஷயத்துல வெற்றிங்கிறது எதேச்சையா நடக்கிற ஒரு விபத்து இல்ல. அது ஒரு மாஸ்டர் பீஸ் மாதிரி பக்காவா டிசைன் பண்ணப்பட்டது. நிறைய பேர் எந்த இலக்கும் இல்லாம சூழ்நிலைக்கு அடிமையா போயிட்டு இருக்காங்க. ஆனா பணத்துல ஜெயிக்கிறவங்க ஒரு திட்டத்தோட செயல்படுறாங்க. நான் எப்போ உட்கார்ந்து என் எதிர்காலத்துக்காக ஒரு போர்க்களத்துக்கான வரைபடத்தை உருவாக்குனேனோ அப்போதான் என் கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாம் வந்துச்சு. அடுத்த அஞ்சு பத்து இருபது வருஷத்துக்கான என் பெரிய இலக்குகளை எழுதி வச்சேன். அந்த டாக்குமெண்ட் தான் என் வாழ்க்கையோட லட்சிய அறிவிப்பா மாறுச்சு. அது என்னை ஒரு சாதாரண பயணியா இருந்து என் தலைவிதியை நானே உருவாக்குற ஒரு சிற்பியா மாத்துச்சு. நான் எடுக்கிற ஒவ்வொரு பண முடிவையும் அந்த பெரிய திட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்து தான் எடுப்பேன். ஒரு திட்டம் உங்க எதிர்காலத்தை கணிக்காது, ஆனா அது உங்க எதிர்காலத்தை உங்க கையில கொடுக்கும். ஏழாவது விதி, உங்க கடன்களை கட்டுப்படுத்துங்க. கடன்ங்கிறது இருட்டுல பதுங்கி இருக்கிற ஒரு வேட்டை மிருகம் மாதிரி. அது உங்க வருமானத்தை, உங்க நிம்மதியை, உங்க சுதந்திரத்தை முழுங்கிடும். அது உங்க காலை சுத்தி இருக்கிற ஒரு இரும்பு சங்கிலி மாதிரி உங்களை கடந்த காலத்திலேயே கட்டி போடும். பிரையன் ட்ரேசி சொல்றது ரொம்ப சிம்பிளான இரக்கமில்லாத ஒரு வழிதான். அந்த சங்கிலியை உடைச்சி எறியுங்க. நான் என் கடன் மேல ஒரு போரையே தொடுத்தேன். அதை ஒழிக்கிறதுக்கு ஒரு இரக்கமில்லாத திட்டம் போட்டேன். ஒரு சின்ன மன தைரியம் வரணும்னு முதல்ல சின்ன கடனை அடைச்சேன். அப்புறம் அந்த பணத்தையும் சேர்த்து அடுத்த கடனை அடைச்சேன். இப்படி உருண்டு வந்து எல்லாத்தையும் காலி பண்ற ஒரு பனிப்பந்து மாதிரி என் எல்லா கடன்களையும் காலி பண்ணேன். அந்த கடைசி கடனை கட்டி முடிச்சப்போ வந்த ஒரு ஃபீலிங் இருக்கே, முழுமையான விடுதலை. என் மனசு பாரம் இல்லாம லேசாச்சு. என் எதிர்காலம் எல்லையே இல்லாத மாதிரி தெரிஞ்சது. உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க, இனிமே உங்க வளர்ச்சிக்கு உதவாத எந்த ஒரு கடனுக்கும் நான் அடிமையா இருக்க மாட்டேன். எட்டாவது விதி, பணக்காரனாகவும் மனநிலையை வளர்த்துக்கங்க. இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமான இதயம் மாதிரி. உண்மையான நிலைச்சு நிக்கிற செல்வம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வர்றதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே உங்க மனசுல தான் உருவாகுது. பல வருஷமா பணம் ஒன்றும் பெருசில்ல, இல்லைன்னா எனக்கு பண விஷயத்துல ராசியே இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளால என் மனசு ஒரு ஜெயில் மாதிரி அடைபட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சும்மா வார்த்தைகள் இல்ல, என் மனசை கட்டி போட்ட சங்கிலிகள். அந்த சங்கிலிகளை நான் உடைக்க வேண்டியிருந்துச்சு. இதை வாங்க நம்மளால முடியாதுன்னு சொல்றதை விட்டுட்டு இதை வாங்க நாம என்ன செய்யணும்னு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சேன். பணக்காரங்களோட சிந்தனைகள்ல மூழ்கினேன். காரணம் சொல்றதை விட்டுட்டு என்கிட்ட இருந்தே நான் அதிகமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்க ஒரு பிரகாசமான செழிப்பான வாழ்க்கைக்கு தகுதியானவர்னு நீங்க முதல்ல நம்பணும். அப்போ உங்க மூளை அதை உருவாக்குறதுக்கான வழியை கண்டிப்பா கண்டுபிடிக்கும். முடிவுரை. அப்போ உங்க சம்பளத்தை மட்டுமே வச்சு ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கையை வாழ முடியுமா? நிச்சயமா முடியும் என்பதுதான் உறுதியான சத்தமான பதில். இப்ப கிளம்புங்க. உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற திறமையை தட்டி எழுப்புங்க.
உங்க சக்தியை முழுசா வெளிப்படுத்துங்க. உங்க தலையெழுத்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.